என்ன அரசியலுக்கு போட்டானா மினிஸ்டர்?
ம்.
ஏன் போனீங்க அரசியலுக்காண்டி?
அதுக்கு நான் டீசெண்டாக இருக்கிறேன்.
அடுத்துட்டீங்களா? என்ன என்ன சேவையா போனி போனி அரசியல்?
விஜய பார்க்க
ஆ
அந்த பயப்படுற. ஆ.
ம் அண்ணா அண்ணா
ம்.
ஹாய்,
ஹாய் காயோ சரவணருக்கும் வணக்கம். நான் காயந்தான்.
மினிஸ் அம்மா.
அரசியலுக்கு போனேன்.
என்ன அரசியலுக்கு போட்டானா மினிஸ்டர்?
ம்.
ஏன் போனீங்க அரசியலுக்காண்டி?
அதுக்கு நான் டீசெண்டாக இருக்கிறேன்.
அடுத்துட்டீங்களா? என்ன என்ன சேவையா போனி போனி அரசியலுக்கு?
விஜய பார்க்க
ஆ விஜய் பார்க்க போனீங்க? தள்ளி சொல்லு வாட்டிக்கு.
விஜய பார்க்க போனான். ம்.
சரி பெரிய உங்களோட பேரை சொல்லுங்க.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இரவு போல் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து ரெண்டு ஃபோக்கஸ் லைட் ஒன்று கிடக்கு. என்ன
ம்
ரெண்டு.
ஒன்று எந்த ஃபோன், மற்ற இன்னொரு ஃபோன் ஒன்று கிடக்கு.
ரெண்டு பெரியம்மா
என்ன என்னத்துக்காண்டி நாங்கள் ஃபோன் வச்சுக்கிறோம் சொல்லுவோம்.
ம்.
அப்போ ரெண்டு
கிளியருக்காண்டி
கிளியர்.
கிளியராக்காண்டி வச்சுக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஐயோ அது நின்றுட்டேன் அது நின்றுட்டேன். சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இரவு சாப்பாடு வந்து நாங்கள் இன்றைய தினத்தில் வந்து வீடியோவில் சத்தம் சத்தம் பொச்ச அடிக்கிற சத்தம் கேட்கும். அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். அது என்ன சாப்பாடாம்மா?
நாங்கள் புட்டும் முட்டை குழம்பு.
புட்டும் முட்டை பொரியலும் முட்டை குழம்பு
முட்டை கூட. அதாவது ஒரு வித்தியாசமாக வந்து நாங்கள் அம்மா கொஞ்சம் கொண்டாங்க ஐயா, கொஞ்சம் காட்டுங்கோ எப்படி இருக்குன்னு பாருங்க.
அது பாவம் வந்து ஆ ரஜி துண்டு மாதிரி கிடக்காம்.
கத்திரிக்காயை பொரிச்சிட்டு முட்டைக்காய் போட்டு
வச்சி துண்டு தோத்து போடுமாடா. அப்புறம் வச்சி துண்டு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு
அப்படியா
அது இன்னும் பத்தி நல்லா பெருசாக பொறுமை வந்தது.
பாருங்க. ஓ இது வந்து அம்மா என்னன்னு சொல்றது, அம்மா தான் சொன்னவா அந்த முட்டையை வந்து அவிச்சு போட்டு ரெண்டாக்கி போட்டு தான் போட போகிறோம்ட்டு.
அவிச்சு போட்டு பாதியாகவும் வைக்கலாம். இது நாங்கள் அவிச்சு போட்டு
இது வந்து கொஞ்சம் டிஷியாக இருக்கும். என்னண்டு வேணும் சார்?
ருசியா இருக்கு.
ருசியாக
டிஷியாக எங்கே நீங்கள் பார்க்குறீங்க?
அவர்கள்
ஆ சரி ஓகே. அப்போ இன்றைய தினம் வந்து எங்களுடைய இரவு சாப்பாடு வந்து வினுசோட வந்து வாழை இலையில வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், ஆரம்பிக்க போகிறோம்.
சாப்பிடும்.
என்ன ஏன்
ம்.
வேணாம் வேணாம்
ஓ கொண்டா கொண்டா எல்லாத்தையும் கொண்டா, புட்டு பொரியல் எல்லாத்தையும். ஆ
வேண்டாம்
அவன் சாப்பிட மாட்டேன்.
அது வெக்க அது வெக்கப்படுறேன்.
வேணாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய இரவு சாப்பாடு வந்து வாழை இலையில வந்து ஆரம்பிச்சுக்கோமே என்ன வினுசு.
ம். வாழை
ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிட்றதுக்கு முதல்ல வந்து வழமை போல்
உங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் பாருந்தா மறக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன்.
ம் அதோட வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க மறக்காம வந்து உங்களோட டைம் வந்து இரவு சாப்பாடு என்னென்று கமெண்ட் பண்ணி விடுங்க.
நாங்கள் இதோட எல்லா வீடியோக்கும் தவறு இல்லை, இது சொல்ல.
பழம் பண்ணி விடுவோம்.
ஜியா சரி, இப்போ நாங்கள் இப்போ எங்களோட வழமை போல் என்னத்தை என்னத்தை காட்டுவோம்மா? புட்டு பெட்டை காட்டுங்க,
கோதுமை
வெள்ளை மாப்புட்டு, கோதுமை மாப்புட்டு.
பெட்டோ. ரைட், இப்போ என்ன செய்ய பண்ண மீன் நீ ஒளிம்பி நின்றக்கோ போடணும்.
முட்டை கறிக்கு கோதுமை முட்டை கறிக்கு
நீ காய்ச்சி கீச்சு பாடி கேடி ஆடி கேடி உங்க சாப்பாடு தாரம் இல்லை. நீங்கள் யோசிச்சு பேர்
இது கொண்டு வர நீங்கள் போன எடுங்க.
இல்லை கொட்ட மாட்டேன் கொட்ட மாட்டேன். அப்படி கையை எப்படி கொண்டு வரணும் கையில். ஆ ரைட், இதான் மெதட். பாத்தீங்க பிடிச்சிட்டான் பார்த்தீங்களா?
ம்.
அதோ
பிடிச்சிட்டானா மெதட் பிடிச்சிட்டானே.
ம்.
கறி போடைக்கு ஒன்றா போடுறேன்னா
அது தெரியும் எனக்கு.
ஆ கொட்டாமல் சிதறாமல் வரான் பிள்ளையார் என்ன முறுக்கா ரைட்
ஆ
அப்பா கொஞ்சம் இன்ஜின் வேலை செய்யும்.
காணும்.
அது ஜெமுன்
ரைட் யா உங்களோட பஜாஜ் இன்ஜினுக்கு போடுங்க சரியோ?
சரி காணும். நீங்கள் இதுக்கு போடுங்க, உங்களை உங்களை போடுங்க. இப்போ கொண்டு வந்தால் இப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களை கொம்மாட்ட சொல்லி இருந்தா அம்மாட்ட.
வெள்ளை புட்டு என்னென்ன வீனஸ் பஜாஜ் இன்ஜின்.
பஜாஜ் இன்ஜின்
ஆ கையை பிடிக்கல பாத்தியே,
அதெல்லாம் அந்த காலம்.
விளங்கில பாத்தீங்க பாத்தீங்க கொட்டுற.
ம்
எனக்கு கொஞ்சம் ஒரு கரண்டி காணும்.
டே கேமரா கேமரா.
சரி அம்மா வீட்டை சமைச்சவா?
ம்
சரி இப்போ உங்களுக்கும் போடுறதே.
சரி பெரியம்மா பெரியம்மா. ம் எனக்கும் உங்களோட அளவு முட்டை போடுங்க.
அப்பா சாப்பிடாம போடுங்க.
என்ன
அது என்னம்மா மரக்கறி மரக்கறி கறி
அது போஞ்சியும் உருளைக்கிழங்கு குழம்பு மத்தியானத்தை எங்கட கறி.
போஞ்சி அம்மா சாப்பிடட்டும். என்ன வேணும்?
பெரியம்மா போஞ்சி சாப்பிடுங்க.
ஓ
போஞ்சி
ஜிம்மி வந்து பார்த்து கொண்டு சாப்பிட்றேன்.
ஜிம்மி வந்து பார்த்துக்கோ நிற்கிறா. காணும் மினிஸ் எனக்கு இதோடயா.
ம் ரைட்
ம் சரி சரி.
ஏன் அப்படின்னு சொல்லி போட்டு அங்கே வச்சு அப்படி தான் வரீங்க. விடுங்க விடுங்க.
சரியா? இப்போ வாழையில வந்து புட்டு போட்டாச்சு. மற்றது என்ன இதார் போடுறது?
அது நான் போட்டு
உங்களோட அம்மா வருவா இல்லை உங்களோட அம்மா வருவாவோ?
எனக்கு வேணாம் முட்டை பொரியல்.
பஜாஜ்
ஏனம்மா இங்கே
ம்
அப்போ வேண்டாம். பஜாஜ் இஞ்சி
வைங்க, நான் நீங்கள் பெருசாக அடிக்கிறேன்.
ம்
பஜாஜ் இஞ்சி
ஆ சரி கறியை போடுங்க.
ரைட். அடுத்த பார்த்தீங்கன்னா மரக்கறி வந்து வீணு தான் சாப்பிடுவான். உங்களுக்கு வேணாம்,
பிடிக்க பிடிக்க
உங்களுக்கு தான் விருப்பம்.
உங்களுக்கு தான் பிளாக்கொட்டை பிடிக்கும்.
போஞ்சி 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 கறி.
இது என்ன கறி? போஞ்சி. நான் கிட்ட கொண்டா கொஞ்சம் காட்டுங்க.
போஞ்சி. ம் போஞ்சி
போஞ்சி போஞ்சி
இது வந்து போஞ்சி, அடுத்தது உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஏதோ செஞ்சு வச்சுருக்கேன்.
உருளைக்கிழங்கும் போஞ்சி பொரிச்சு குழம்பு.
அம்மா கூடமே.
சரி தாங்க அப்படி நம்புறேன்.
ம் ரைட்.
ம்
அடுத்ததான் கறி.
அது எனக்கு இங்கே அதை போய் நடுவில்
இதெல்லாம் கொஞ்சம் மெதட்டு இருக்கு, விளையாட்டு இருக்கா. கிட்ட கொண்டாடணும் கறி போடைக்க கிட்ட வந்து கொஞ்சம் பார்க்கணும்.
அது பாருங்க எங்கேயோ பார்க்குறேன்.
இங்கே வேணுமா?
அப்போ நடுவில் ஊற்றுங்க எனக்கா.
இல்லை மீன் கொஞ்சம் சரியா அவன் சாப்பிட மாட்டான் தானே.
ஓகே.
ரைட்.
ம் சரி
கிடங்கு கொண்டு கிண்டு வைக்க மீன்.
ஆ கிடங்கு.
கிடங்கு கிண்ட புறம் நேரம் கிடக்கு. என்ன வினுசு?
ரைட்.
ம்
ம்
அடுத்த பார்த்தீங்கன்னா எனக்கு கறியா வட்டாய்.
ஆ சுட சுட ஆவி பறக்க
அடுத்த அம்மா அம்மா சாப்பிடுவீங்களா?
பறக்க. சரி சரி காணும் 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 போதும்.
இதில் மாதிரி கோழி இந்த பெட்டிய இது மாதிரி கிடக்கு வச்சு பொதிக்கிற மாதிரி.
ம் பொரியல் மாதிரி என்ன?
ம் கறி ஊற்ற டவுலா தேவைம்மா நான்.
ஓ
ரைட்டா? மிச்சம் முட்டை எங்கடாக்கா மறு மணி சாப்பிடலாம். மிச்சம் பட்டி குள்ளச்சி போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. வாழை இலையில அந்த ஃபோட்டோ எடுக்குதா நீங்களே?
ம் போட்டு வாங்க.
இப்படி அந்த வந்த அப்படி வச்சு எடுங்க இருக்கா எப்படின்னு பார்த்தீங்களா?
ம்
என்ன வாழை இலை விருந்து.
பொறுங்க, நான் கொஞ்சமாக புட்டுல பொறுங்க கொஞ்சமாக புட்டை போட்டுட்டோம் இல்லை,
ம் ஓ சாப்பிட்றது அப்படி கொண்டாந்து பாருங்க.
ஓ உங்களுக்கு புட்டு கிடக்குதான் புட்டு கிடக்குதான்.
என்ன மாதிரி மெதட்டை சாப்பிட்றது முட்டையை கொஞ்சம் வச்சு என்னண்டு.
கொஞ்சம் புட்டை குழச்சிட்டு கொஞ்சம் முட்டையை வச்சுட்டு கொஞ்சமாக இதில் இவ்வளோ பீஸ் எடுத்து
ஓகே. ம் இது என்ன மாடோ கோழியோ?
ம்
இது ஆடு.
ஆடு
ஆ ஆ ரைட். எப்படி
எப்படி புரியல?
மிச்சம் மினிசு சொன்னால் வேறு பேர் என்ன வேறு ஒன்றும் கேட்க தேவையில்லை. என்னம்மா
ம்
நீங்கள் மாதிரி சாப்பிடுங்க இதில் வந்து சாம்பிளை
அது வேற.
வெக்காமே. Right okay. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை பொரியலுங்கிற என்ன வேணும் சார்?
ம்
முட்டை வதாம்மா இப்படி இது இப்படி அவிக்கிறது இல்லை, கொஞ்சம் ருசியாக இருக்கும் போல. என்ன சாப்பாடு என்ன?
ம் இது கோதுமை புட்டுக்கு தானே இல்லை அது
ம்
இந்த கறி.
ஆ ஒன்றுமே.
மதியம் வீடியோ எடுக்கணும்னா குளிச்சுட்டு எடுத்து போனாங்க. இவருடைய பிறந்த நாளோ
ஆ
மேலே உப்பு புளியெல்லாம் காணுமா மினிசு?
எப்படி வேணும் சார்?
ம் உப்பு புளி
ம்
ம் ம்
இப்போ காய்ச்சினா எப்படி? நீங்கள் எப்படி காய்ச்சினீங்களா முட்டை?
இங்கே நாங்கள் அம்மா எல்லாம் காய்ச்சி தந்துவா.
ம்
ம்
உப்பு புளி போட தெரியும் அவன் அம்மா
ஆ பெரியம்மா கொஞ்சம் உப்பு புளி கொஞ்சம் கூட விட்டுட்டீங்க கொஞ்சம்.
தேசி புளி தாண்டா விட்டேனா?
அப்படி
கண்டுபிடிக்கிறான் அம்மையில என்ன?
ம் கண்டுபிடிக்கிறான் முதல்ல.
ம்
நான் சாப்பாடை கண்டுபிடிப்பேன்.
இனி இதில் சாப்பிட்டாங்க. தே என்ன என்ன பொரிச்சு வச்சுக்கிறேன்?
பிளாக்கிட்டு சோயா மீட்டு பருப்பு
பிளாக்கொட்டை சோயா மிச்சாம் பொரிச்சு வச்சுக்கிறேன். இப்போ அங்கே சாப்பிடுவோம்மா.
உனக்கு சித்திக்கெல்லாம் அந்த பிளாக்கோட்டை என்ன விருப்பம் தெரியுமா அம்மாவுக்கு?
அவங்க
மரக்கறி, பைத்தங்காய், போஞ்சி, உருளைக்கிழங்கு.
ம்
இப்போ ஒரு ஆள் போஞ்சி கறி விட்டு தின்னுது, ஒரு நாளும் சாப்பிட்றேனே.
ஆ
யார் சொல்லுவா மனுஷன்
ம் ஓகே.
குட்டிய
பயந்தம்.
நான் பசின்னா ஒன்றும் பார்க்க மாட்டேன்.
ஒரு ஆளை கட்டி போட்டது கயத்தோட வருது.
ம்
அதான் உங்களோட ஜிம்மி
சிம்மியில் பப்பி
உண்மையில வந்து இந்த முட்டையை பாருங்க என்ன மாதிரி கிடக்கு நெஞ்ச சின்ன துண்டா கிடந்தது என்ன
இந்த காட்டுங்க. ம்
ஆவி பறக்குது வேங்க.
ஆவி பறக்கு.
நல்ல புதுசாக வந்தார். அது வத்திட்டுது.
ஏன் என்னத்துக்காண்டி
என்னன்னு தெரியும், வத்திட்டுது, ரக்க வத்திட்டுது. உடனே பெருசாக வந்தது.
பல்லு கோதி போல
ஆ என்னன்னு தெரியுமா?
சாப்பிட்ற வீதம் காணாது அம்மையில சொன்னாங்க.
ம் அவன் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றான், வீட்டை வச்சு சாப்பிட்றாரு.
ம்
சாப்பிடக்க கண்டுபிடிச்சிருவாங்க.
உண்மையாவே
தண்ணி எடுத்து குடிங்க, தண்ணி.
ம்
தண்ணி எடுத்தா போக்கஸ் லைட் விழுந்துரும்.
அப்போ
அம்மா நல்லா குழு குழுவான்னு கிடக்கு முட்டைஞ்ச.
இங்கே முட்டை பொரியலுக்கு, இந்த முட்டை கறிக்கு முட்டை பொரியல்.
ம்
ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தது, தம்பியாக்களை வீடியோவில் வந்து டெய்லி காட்டுறீங்களான்னா படைப்பு குழம்ப போதான்.
ம்
இப்போ நான் குழம்பினா
நாங்கள் இரவு டியூஷனுக்கு போய் மத்தியானம் டியூஷனுக்கு போய்
இரவு வந்து அவங்க போய் அடுத்த பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் அடுத்த மதியத்தில் வந்து டியூஷன். இந்த இரவுலையும் போகிற நீங்கள் எங்கே போகிற நீ? மற்ற மற்ற இதுக்கு கொஞ்சம்
ம்
ஓகே.
அந்த அந்த
ம்
அந்த அதுக்கு இல்லை, அது பெரிய பேர சும்மா வச்சு.
அவ இப்போ போகிறது மற்ற மாதிரி டைம் இருந்தால் அவங்கள கொண்டு போய் வீடியோ எடுக்கிறது. இப்போ தம்பி ஆகல் இரவு தானே இப்போ நிற்பாங்க. சிலது லீவு வந்தால் வந்து
நான் எப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக நிற்பேன் இந்த டியூஷன் முடியும்.
அது நின்றா தானே நாங்கள் எடுக்கணும், இல்லாட்டி நீங்களாம் எடுக்கணும்.
ம் அது வீட்டில் நின்று வீடியோ எடுத்தால் மட்டும்தான்.
நான் இன்றைக்கு இது இது சாப்பிட்டுட்டேன்.
ஓய் என்ன
என்ன உமாவில் இப்போ கேட்டவா? நண்டு பொரியல் எடுக்கணும்,
சாப்பிடுங்க மீன் சார்.
கொஞ்சம் சாப்பிட இல்லாமல் கிடக்கு வயிறு கொஞ்சம்
ஏ
இடம் பிடிச்சி வச்சிருக்கிறான்.
முட்டா கிடக்குன்னு சொன்னால் கேளுங்க தெரியுமா?
இவ்வளோ சாப்பிடு.
சத்தியமாக கொஞ்சம் முட்டா கிடக்கு.
இது உனக்கு படிப்பிக்கிற சாரில் எந்த சாரை பிடிக்கும் உனக்கு? என்ன பாட சாரை பிடிக்கும்?
ஆ சார் அவங்க எல்லாம் அடிக்கிறேன்.
ஏண்டா
டீச்சராக
மேன் அடிக்கிற காரணம் என்ன சொல்லுவா? நீங்கள் படிச்சிருந்தா அவன் அடிக்க போயினா.
எங்க சும்மா இல்லாம
ம்
படிக்கிறீங்களா வேணும் சொன்னீங்க?
ஓடி வருவேன், நான் ஓடிடுவேன். வகுப்புக்கு வந்து அடிப்பேன். அது டீச்சரை தான் பிடிக்கும். வகுப்பு டீச்சர்.
மார்க்கெட்டு வீடியோ பார்த்துச்சுன்னா வேண்டாம்.
டீச்சர்
அவர் அங்கே வீடியோ பார்க்க
மினிஸ்டர் கறி வேணாமோ? ஏ
என் டயட்டில் இருக்கேன்.
வேறு லெவலில் இருக்கா கறிக்கா?
ம்
முட்டை மட்டும் மட்டும் சாப்பிட்டா நம்ம.
அது போகும் தான்.
ஓய்
ஓய், என்ன அங்கே கர கரண்டுது.
அடே டே டே.
இன்றைக்கு போய் வீட்டை உரையெல்லாம் போடணும்.
ம்
எட்டாம் ஆண்டுக்கு வந்துட்டேன்.
எல்லாம் பொம்மை எல்லாம் போட்டுலாம் இருந்தவா?
இல்லை,
வாப்பேத்த வந்துட்டு வா பத்தாண்டா ஆமா.
பத்தாம் ஆண்டு அது கவுதம் கோ பத்தாம் ஆண்டுன்னு.
எட்டு.
ம்
ம்
ஐயோ, பத்தாம் ஆண்டு, நான் எட்டாம் ஆண்டு.
நீ எட்டாம் மாட்டோட அம்மையா?
எட்டு எட்டு.
புத்தகம் நான் தந்தேன் எனக்கு இன்றைக்கு பன்னெண்டு புத்தகம் தந்தேன்.
என்ன தந்த புத்தகம்?
ஆ படிக்கத்தான் பன்னெண்டு புத்தகம் தந்தேன்.
ஏ படிக்கிற பிள்ளைக்கு தான்.
ரெண்டு புத்தகம் தரணும். இப்போ போய் உரையெல்லாம்
அம்மா என்ன காலை புட்டு கொஞ்சம் போடட்டே.
எனக்கு காணும், எனக்கு காணும். ஐயோ,
ஏ
அது கொஞ்சம் சாப்பிடலாம இருக்கு.
சாப்பிடா.
சரி பின்னு சாப்பா என்ன வீடியோ முடிப்போமே. ஒரு சின்ன ஒரு பாட்டு ஒன்று பாடி விடும் மினிஸ்டர்.
ஓ
ம் இரவு நேரம், இரவு நேர பாட்டு.
ஸோ நோவலா இரவு நேரம்.
இரவுல நான் தீத்தி ஓடி ஆடி வேற
ஐயா
வேண்டாம். அது இந்த புட்டில் உங்களோட உள்ளது இதுவா?
ம்
உங்களோட வீட்டில் தீத்துங்க.
ம்
நீ வேண்டாம் அந்த பயப்படுற.
ஏன் நான்
ஆ ம்
ம் அண்ணா அண்ணா தித்தி விடுறேன்.
அது போண்டாங்க.
அண்ணா உள்ள, அண்ணா உள்ள பச்சை மிளகா எல்லாம் வச்சு சரி சரி வேற என்ன?
இந்தாடா கொஞ்சம் சாப்பிட்றா. சரி வேற என்ன மினிஸ்டர் முடியுமா வீடியோ கௌசியன்?
ஓ இங்கே
ம் சொல்லுங்க.
எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோமே.
ம்
எங்களை எங்களை வீடியோக்கு பெஸ்ட் டைம் மாறிட்டோம்.
சும்மா நார்மலாக வந்து சாப்பிட எடுத்து நாங்கள் வீடியோ வேறு என்னது சொல்கிறது? மறக்காம வந்து பிடிச்சிருந்தா வீடியோ பாருங்கள். அது மாதிரி வந்து எங்கள் சேனலுக்கு பாரு ம்
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த இதோட உங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்னு சொல்லு.
ம் என்ன மாதிரி வீடியோட சந்திப்போம்.
இதோட இன்னொரு நாளைக்கு புதிய வீடியோவில் சந்திப்போம்.